உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha வைப் செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் இருக்கிற இந்த பொருள் எல்லாமா வந்து கொழுப்பை வந்து இப்படி கரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிக்கலாகவே எனக்கும் என்னுடைய ஒய்ஃபுக்கும் அது நடந்திருக்கு அந்த மிராக்கிள். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஒய்ஃப்க்கு ரொம்ப நாள் பிரச்சனையாக இருந்த இந்த பிசிஓடி, தைராய்டு இது எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி டெஸ்ட் எடுத்திருக்கோம். செம்ம ஹாப்பியான விஷயம். இதையும் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான சயின்டிஃபிக்கான டிப்ஸு. ஸோ இதுக்கு பின்னாடி இதுதான் இருக்கா அப்படின்ற ரேஞ்சுக்கு உங்களுக்கு ஐ ஓப்பனிங்காக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் டயட் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 டே சேலஞ்சும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஓவரால் இந்த வீடியோ முடிக்கும் போது வேற லெவல் இன்ஸ்பைரிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Chennai யில் இருக்கீங்க அப்படின்னா பிளட் டெஸ்ட் எடுக்கணும், சுகர் டெஸ்ட் எடுக்கணும், இல்லை வந்து ஹெல்த் செக்அப் பண்ணணும், ஹார்ட் செக்அப் பண்ணணும், தைராய்டு டெஸ்ட் எடுக்கணும், இல்லை விட்டமின் டெஸ்ட் எடுக்கணும், இல்லை விமன் வெல்னஸ்க்கான டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா Rajalakshmi medical college health city RMC plus diagnosis pharmacy என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நம்பர் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த Toll-Free நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு 30 நிமிஷத்தில் வந்துருவாங்க. எல்லா டெஸ்ட்டும் கம்மியான ப்ரைஸில் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டும் கிடச்சிரும். இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு மந்த்லி யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தர்றாங்க. அதையும் டோர் டெலிவரி வந்து பண்ணுறாங்க. RMC plus diagnosis ஃபார்மசியினுடைய contact detail pin to டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். அந்த Toll-Free நம்பருக்கு உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ சொல்லக்கூடிய உணவுகள் எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப லோ பட்ஜெட் உணவுகளை பற்றி தான் வந்து பேச போகிறோம். நானும் என்னோட ஒய்ஃபும் ஜனவரி அந்த பொங்கல்லேருந்து வந்து நாங்கள் டயட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே 2 வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக மீனை பற்றிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சீப்பான விஷயங்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேச போகிறோம். அதுலேயும் என்னுடைய ஒய்ஃபு 300 நாளைக்கு மேலே ஸ்ட்ரிக்டாக அந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இடையில ஒரு 20 நாளுக்கு மேலே அங்கே வெளியே சாப்பிட்றது, கல்யாண வீட்டில் சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்றது, சுச்சுவேஷன் காரணமாக அவங்க வந்து அதில் ஈடுபட்டாங்க. ஆனால் என்னால் லாஸ்ட் 2 மந்த்ஸாக பெரிய அளவில் டயட்டில் ஈடுபட முடியலை. ஆனால் அவங்க 300 நாளைக்கு மேலே ஈடுபட்டு அவங்களுடைய பேட் கொலஸ்ட்ரால், தைராய்டு, பிசிஓடி எல்லா இஷ்யூ வந்து அவங்களுக்கு சால்வ் ஆயிருச்சு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணும் விதமாகவும் அவங்களுக்கே தெரியாம தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். நான் நாளைக்கு வீடியோ போடும்போது அவங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒய்ஃப் வந்து ஒரு விஷயம் சக்ஸஸ் பண்ணாங்கன்னா அதையும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம்ல. ஸோ அவங்களும் நானும் அப்புறம் ஒரு டயட்டீஷியன், அப்புறம் என்னுடைய சிஸ்டர்லாவும் டாக்டர் தான், எல்லாரும் சேர்ந்து பேசி எங்களுக்கு பிடிச்சமான ஒரு டயட் பிளானை தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். அந்த 2 வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பேட்டர்னில் வாக்கிங் இருக்கும், அது எப்படி வாக்கிங் பண்ணால் ஃபேட் குறையுன்ற மேட்டர் நான் சொல்கிறேன் கொஞ்ச நேரத்தில். வாக்கிங் போயிட்டு வந்த உடனே நாங்கள் 2 பேரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தக்காளி, ஒரு தக்காளி இல்லை 2 தக்காளி, சரிங்களா? இந்த தக்காளியில வந்து நார் சத்தும் இருக்கு, நீர் சத்தும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாக்கிங் போயிட்டு வரும்போது ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்படும். அந்த விஷயத்தையும் இந்த தக்காளி அப்படின்றது வந்து முழுமையா வந்து குணப்படுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த டயட்ரி ஃபைபர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டயட்ரி ஃபைபர்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய பசியை வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு தன்மை வந்து தக்காளிக்கு இருக்கு. ஸோ வாக்கிங் போயிட்டு வரும்போது நமக்கு நீர் வந்து தேவைப்படும் பார்த்தீங்களா? தக்காளியில தான் 94.5% நீர் சத்து இருக்கிறதுனால, கேலரி கம்மியா இருக்கிறதுனால, பசியை தள்ளி போடுறதுனால, நம்மளுடைய கொழுப்பின் அளவை கம்மி பண்றதுக்கும் அதுக்குள்ள வித்தைகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து ரிசர்ச்லேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தைவான்ல 2 பெண்களுக்கு 8 நாள் 280 மில்லி லிட்டர் இந்த தக்காளி ஜூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தக்காளி ஜூஸை 8 நாள் குடிக்கும் போது அவங்க டேப் எடுத்து இன்ச்சு அவங்க இடுப்பு சுற்றளவை பார்க்கும்போது Inch loss ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிரீஸ்லலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அத்லட்டிக் வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸாக எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஜூஸ் வந்து குடிப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்லட்டிக் பிளேயர் வந்து ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்ஸ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய டயட்டை பார்த்து பார்த்து மில்லிகிராம் அப்புறம் கிராம் கணக்கில் பார்த்து பார்த்து குடிப்பாங்க. ஸோ நம்மளுடைய டயட்டீஷியன் அப்புறம் என்னுடைய சிஸ்டர்லா டாக்டர்லாம் சொன்னது, நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கிறத விட எந்த பழமாக இருந்தாலும் பழமாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நீர் சத்தும் நார் சத்தும் நல்லா கிடைக்கும். அதனால ஜூஸ் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ வாக்கிங் போயிட்டு வந்தோடனே நாங்கள் இந்த 300 நாளைக்கு மேலே, அதிகபட்சம் ஒரு 250 நாளைக்கு மேலே நாங்கள் எடுத்துக்கொண்ட முதல் உணவு தக்காளி. அது எங்களுடைய கொழுப்பின் அளவை பயங்கரமாக கம்மி பண்ணிச்சு. ஏன்னா டயட் இருக்கும் போது எந்த விஷயத்தை கம்மி பண்ணாலும் வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தொப்பையை கம்மி பண்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள்ல காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து டயட் ஃபீல்ட்ல எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க எடுத்துக்கொண்ட உணவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பூண்டு. இந்த எவ்ரிடே இந்த பூண்டை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தான் வந்து சமையல் பண்ணும்போது வந்து உள்ள போடுறோமே பூண்டை, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சமையல்ல நீங்க பூண்டை போடும்போது அது இன்னொரு பொருளோட சேர்ந்துருது இல்லைங்களா? ஆனா பூண்டுல இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற ஒரு விஷயம் அது மிகப்பெரிய மிராக்கிளான ஒரு பொருள். இந்த அல்லிசின் அப்படின்றது கல்லீரல்ல இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் கூட கரைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த அல்லிசின் உங்களுக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முழு பூண்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த முழு பூண்டை அப்படியே சாப்பிட்றதை விட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பூண்டை கட் பண்ணி கொஞ்ச நேரம் கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ண வைக்கணும். அது காற்றோட கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணணும், சரிங்களா? அதனாலதான் அந்த காலத்துலலாம் வந்து பூண்டை தட்டி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? தட்டி கொஞ்ச நேரம் வச்சிருப்பாங்க. தட்டும் போது அதுல ஒரு லிக்விட் மாதிரி வரும் பாத்தீங்களா? அதுதான் அல்லிசின் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ தட்டி வைக்கும் போது ஒரு 5 நிமிஷம் வச்சிருக்கும் போது அது காற்றோட கெமிக்கல் ரியாக்ஷன் புரிந்து அது நல்லா வந்து ஆக்டிவா உங்க உடம்புக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கட் பண்ணியோ இல்ல தட்டியோ அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வந்து தண்ணி குடிச்சலாம். இதை தான் நான் வந்து சாப்பாட்டுல போடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வெப்பநிலையில இருக்கும் போது அது டெம்பரேச்சரோட சேர்ந்து இருக்கும்போது அது அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணாதுன்னு சொல்றாங்க.
அதனால தனியா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க காலையில எவ்ரிடே கட் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை பூண்டு ஒத்துக்கல அப்படின்னா, இல்ல தக்காளி ஒத்துக்கல அப்படின்னா விட்டுருங்க. உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அதை ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு பூண்டு சாறை பயன்படுத்தி ஏகப்பட்ட மெடிசின்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சித்தா ஆயுர்வேதாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து இந்த கருத்தரிப்பு தைலம்லாம் வந்து உருவாக்குவாங்கல்ல, அதுல இந்த பூண்டினுடைய அளவை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துறாங்க. பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு இர்ரெகுலரா வருது அப்படின்னாலும் காலையில சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பூண்டு அப்படின்ற ஒரு விஷயத்த கட் பண்ணி இல்லை நசுக்கி ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கிட்டு தண்ணி குடிங்க. இது ஒரே ஒரு பூண்டு போதும், சரிங்களா? இதை பண்ணி பாருங்க, உங்களுடைய கொழுப்பு குறைக்கக்கூடிய ப்ராசஸ் பெட்டர் ஆகும். அவதி அவதியா சாப்பிடாதீங்க, பொறுமையா மெதுவா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி 2 சயின்டிபிக்கான ரீசன் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மூளை ஒன்று இருக்கா, வயிற்றுல இருக்கிறது மூளை தான், ரெண்டாவது மூளை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ மூளை டு வயிறுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும், பெருங்குடலுக்கும் மூளைக்கும். அப்படி கம்யூனிகேட் பண்ணும்போது, சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அதாவது டிலேவா இருக்கும், சரிங்களா? மூளை வந்து வயிற்றுக்கிட்ட சொல்லும், எப்பா வயிறு நிறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு வந்து சொல்லும். அது வந்து டிலேவா தான் வயிற்றுக்கு போய் புரியும். ஓ வயிறு நிறைஞ்சிருச்சா, ஏ எப்பா நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நீங்க ஸ்லோவா சாப்பிடும் போது வயிறு நிறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லும் இல்லையா, அப்ப சாப்பிடும் அளவு கம்மியாகும். இதுவே நீங்க கச்ச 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 கச்சன்னு சாப்பிட்டீங்கன்னா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு மூளைக்கு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எக்ஸ்ட்ரா வந்து 2-3 இட்லியை வந்து போட்டு விட்டுருவீங்க. ஸோ அதனால மெதுவா சாப்பிட்றது அப்படின்னு சொல்றதுக்கான முதல் காரணம் இதுதான். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஜீரணம் ஆகுறதுன்றது வயிறு மட்டும் தான் பண்ணுதுன்னு வந்து நினைக்கிறீங்க. ஸோ ஒரு 30லேருந்து 40% வயிறு உங்களுக்கு வந்து டைஜஷன் பண்ணாலும் 60% கிட்ட வாய் இருக்கு பார்த்தீங்களா, உமிழ்நீர் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு வந்து ஜீரணத்துக்கு முக்கிய காரணமா இருக்கு. அப்ப மென்று உமிழ்நீரோட உள்ள போகும்போது பாதி செரிமான வேலை வாயே வந்து முடிச்சிரும். அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம சாப்பிட்டு முடிச்ச உடனே நாங்க ஃபாலோ பண்ணது ஜனவரியில இருந்து ஒரு ஹாட் வாட்டர்ல மிதமான சூட்ல ஜீரக தண்ணி, ஏன்னா சீர் அகம், அகத்தை சீராக்கும். இது வந்து முஸ்லீம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுலயும் சொல்லியிருக்காங்க, மரணத்தை தவிர கருஞ்சீரகத்துல எல்லா மருந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எடுத்துக்கிட்டது கருஞ்சீரகம் இல்ல, நார்மல் ஜீரகம் தான். ஜீரக தண்ணியை மத்தியானம் சாப்பிட்டு முடிச்ச உடனே ரெகுலரா எடுத்துக்கிட்டோம். அது வந்து ஒரு நாள் ஜீரக தண்ணியாகவும் இன்னொரு நாள் சோம்பு தண்ணியை எடுத்துக்கிட்டோம். ஏன்னா சோம்பு தண்ணி அப்படின்னா அதுல ஒரு லிக்யூட் வந்து ஃபார்ம் ஆகும்னு சொல்றாங்க. அது இந்த கேஸ்ட்ரிக் இருக்கு பாத்தீங்களா, நம்ம நார்மலா வயிறு அந்த கேஸ்னாலையும் சம்டைம்ஸ் வந்து அப்படியே உப்பிக்கும். அதனால ஒரு நாள் ஜீரகம் அப்படின்னா அது டைஜஷனை பெட்டர் பண்ணும், வயிறை பெட்டர் பண்ணும். இன்னொரு நாள் சோம்பு தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் சுடு சோம்பு தண்ணி எடுத்துக்கும் போது அதுவும் வந்து உங்களுடைய வயிறுடைய உப்பிசத்தை கம்மி பண்ணும். வேற லெவல்ல வயிறு மாறிடும். தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய செலிபிரிட்டியோடைய ஃபிட்னஸ் கோச் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம், நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, அமெரிக்காலே இதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் 20 மினிட்ஸ் வாக் பண்ணுறது அப்படின்றது மிலிட்ரி வாக்காக இருக்கணும். அதை வந்து அவங்க வந்து ரக்கிங் வாக்கோ என்னமோ ஒரு பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த வாக்கை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது என்ன பிரதர் மிலிட்ரி வாக் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்சிசிலலாம் இருக்கும்போது ஸ்டிஃபாக நேராக நின்று கையை லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு நடப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு நாளில் நீங்கள் 20 நிமிஷம் நடந்தீங்கனாலே உங்களுடைய ஃபேட் பேர்ன் பண்ணக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். ஸோ நம்ம பார்க்கில் நடக்கும்போது ஒரு சில நேரம் அந்த லெஃப்ட் ரைட்டு நடந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், பிரதர் அந்த லெஃப்ட் ரைட் வந்து ஒரு சில நேரம் வந்து ஷையாக இருக்குது பிரதர் நடக்கும்போது, எல்லாரும் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னொரு ட்ரிக் சொல்லி கொடுத்தாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜப்பானீஸில் வந்து இன்டர்வல் வாக்கிங்னு ஒன்று இருக்குது. அது வந்து ரிசர்ச்லேயே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, நீங்கள் 20 மினிட்ஸ் நடக்கிறீங்க அப்படின்னா அதில் 3 நிமிஷம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடங்க. அது எக்ஸாக்டாக 3 நிமிஷம்னு சொல்லிட்டு ஆப்பில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த 3 நிமிஷம் ஸ்லோவாக நடங்க. இதை மாற்றி மாற்றி பண்ணும்போது ஒரு 6 தடவை ஒரு 18 நிமிஷம் கிட்ட இருக்கும். 3 நிமிஷம் ஸ்பீடாக, 3 நிமிஷம் ஸ்லோவாக, 3 நிமிஷம் ஸ்பீடாக, 3 நிமிஷம் ஸ்லோவாக பண்ணும்போது அதுவும் உங்களுடைய ஃபேட் பேர்னை பயங்கரமாக வந்து அந்த ப்ராசஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இதை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பண்ணி பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு 5லேருந்து 6 நாள் இதை ரெகுலராக பண்ணும்போது இந்த 20 மினிட்ஸ் அப்படின்றது இல்லை காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ இதை வந்து பண்ணுறோம். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 10 நிமிஷம் எப்படி நடக்கணுன்றது, அதை அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அதை பற்றியும் டீட்டெயில்டாக தெரியும். இதை ரெண்டை பண்ணிங்கனாலே வாழ்க்கை 4 3 44 கலரில் நிச்சயமாக மாறும். உங்களை வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணு, ஃப்ரைட் சிக்கன் ஆர்டர் பண்ணு, நல்ல மசாலா தோசை ஆர்டர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எது வந்து தெரியுமா தூண்டி விடும்? உங்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா தான் வந்து தூண்டி விடும். ஏன்னா நம்ம வயிற்றுல வந்து கோடிக்கணக்கில் நல்ல பாக்டீரியாவும் கெட்ட பாக்டீரியாவும் வந்து இருக்கு. ஸோ அதில் எந்த பாக்டீரியா டாமினேட் பண்ணுதோ அது மூளையவே டாமினேட் பண்ணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்கள் வயிறு தான் வந்து மூளைன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த வயிற்றுல இருக்கிற மூளை தலையில இருக்கிற மூளையை கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடு, முட்டை தோசையை நல்லா எண்ணெயை ஊற்றி நெய்யை ஊற்றி சாப்பிடு அப்படின்னு சொல்லும். அதுக்கு காரணம் என்னன்னா, வயிற்றுல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாவினுடைய அளவு நல்ல பாக்டீரியாவினுடைய அளவை விட அதிகமாகும் போது அது டாமினேட் பண்ணும். அதனாலதான் பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா, சாப்பிட்டு முடிக்கும் போது கடைசி தயிர்ல வந்து முடிச்சாங்க. ஏன்னா தயிர் இருக்கு பாத்தீங்களா, அந்த தயிர்ல வந்து நல்ல பாக்டீரியா அப்படின்றது வேற லெவல்ல இருக்கு. அப்ப நல்ல பாக்டீரியா அதிகமாகும் போது நல்ல விஷயங்களை மட்டும் உங்களுக்கு வந்து தூண்டி விடும். நல்லா சாப்பிடுப்பா, இதை சாப்பிடு, முட்டைக்கோசை சாப்பிடு, இந்த ஃப்ரூட் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடும். ஸோ அப்போ அந்த வயித்தை இப்படி மாத்துறதுக்கு சயின்டிஃபிக்காவே ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவ்ரிடே வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நடுவில் மோர் இருக்கு பார்த்தீங்களா, மோர், கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி, இந்த மூன்றையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடித்து ஒன்றை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு 11 மணிக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 3 மணிக்கிட்டக்க உங்களுக்கு பசி ஏற்படும் போது இதை குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பசியை தள்ளி வைக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது குட் பாக்டீரியா தானே, அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதையும் நல்ல உணவாக சாப்பிட வைக்கும். ஸோ காலையில் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கிட்டக்க நம்ம இந்த மோரை எடுத்துக்கும் போது மோர் தானே அப்படின்னு வந்து தோணும். நீங்கள் எவ்ரிடே எடுத்து பாருங்க, 7 நாள்லயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மத்தியானம் சாப்பிட்றத கம்மியாகும், லைஃப் மாறும். நான் இது வரைக்கும் சொன்ன பாயிண்ட் எல்லாம் விட மிக முக்கியமானது அவங்களுடைய பிசிஓடியிலேருந்து பேட் கொலஸ்ட்ரால்லேருந்து அந்த பீரியட்ஸ் வந்து பெட்டரா ஆனதுலேருந்து எல்லாத்துக்கும் தைராய்டு இப்போ கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் அந்த டயட் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதுலேயே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்து டயட் எடுத்துக்காம, நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து புரியும். அவங்க சிம்பிளாக பண்ணது மாவு சத்தை வந்து கம்மி பண்ணிட்டாங்க, ஆயில் ஃபுட்டை வந்து மேக்ஸிமம் வந்து கம்மி பண்ணிட்டாங்க, அப்புறம் அந்த பேக்கரி ஐட்டம் ஸ்வீட் இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு ஒரே ஒரு டீ அப்படின்ற ஃபார்மேட்டில் தான் வந்து இருந்தாங்க. அதை தாண்டி ப்ரோட்டீன், ஃபைபர் இந்த விஷயத்தெல்லாம் அதிகமாக்கி சாப்பிடும்போது இந்த 300 நாளில் ஒரு 250 நாளுக்கு மேலே இப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களே ஏற்பட்டது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அடிக்கடி வந்து அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், கோல்டெல்லாம் கூட அவங்களுக்கு வரும், அந்த சைனஸ் இஷ்யூஸ்லாம் இருந்தது. இது எல்லாமே ஒரு பெட்ரு ஃபீல்டில் வந்து இருக்காங்க, பெட்ரு மைண்ட் செட்டில் வந்து இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எந்த டயட் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு டயட்டிஷியன்ட்ட போய் நீங்கள் ப்ராப்பராக பேசிட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா அவங்களோட சேர்ந்து உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் என்னென்ன அதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஜாலியாகவே உங்களுடைய அந்த டயட் சீக்ரெட் அப்படின்றது வந்து இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணியே வந்து நீங்கள் அதை வந்து பண்ணுவீங்க. 1 வீக் ஒரு ட்ரையல் கூட எடுத்து பாருங்க. என்ன பண்ணுங்க அப்படின்னா, 3 வேளை நீங்கள் மாவு சத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் ஒரு வேளை மாவு சத்துக்கு பதிலாக, அது மத்தியானமாக்காதீங்க, ஒரு காலையிலையோ இல்லை நைட்டோ மாவு சத்துக்கு பதிலாக ப்ரோட்டீனோ ஃப்ரூட்ஸோ இல்லை ப்ரோட்டீனோ ஒரு வெஜிடபிள் சாலட் அப்படின்ற மாதிரி ஒரு வேளை மட்டும் கம்மி பண்ணிட்டு இந்த 7 நாட்கள் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க. 1 வீக்குக்கு அப்புறம் உங்களுடைய இடுப்பு சுற்றளவை பாருங்க. அந்த ப்ளோட்டிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் கம்மியாகி அந்த இன்ச் லாஸ் அப்படின்றது ஏற்படும். அந்த டேப் எடுத்து அந்த இன்ச் லாஸை பார்த்துட்டோம்னாலே அது ஒரு போதை. அது என்ன பண்ணும்னா உங்களை தொடர்ச்சியாக டயட் இருக்க வைக்கும். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கும்போது லைஃப் வேற லெவலில் இருக்கும். நான் ஒரு 2 மாதம் விட்டேன். இப்போ என் ஒய்ஃபோட அந்த ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது மறுபடியும் மோட்டிவேஷன் ஆயிடுச்சு. மறுபடியும் அவங்களோட சேர்ந்து அந்த டயட்டை வந்து நான் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது நம்ம வீடியோவை பார்த்து டயட் இருந்து வெயிட் கம்மி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ கிலோ இருந்து எவ்வளோ கிலோ கம்மியானீங்கன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துனீங்கன்னா நம்ம வீடியோ மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்ஸும் நிறைய பேருடைய லைஃப்பில் ஒரு மோட்டிவேஷனை கிரியேட் பண்ணிட்டோம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே.